Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். விஜய் மாநாடு சிக்கல் மேல் சிக்கல், இட அக்கப்போரும் அடுத்த பிளானும். தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டை கோலாகலமாக நடத்த வேண்டும் என்று நினைத்த நிர்வாகிகளுக்கு மாநாட்டிற்கு இடம் கிடைப்பதே பெரும் சவாலாக மாறியிருப்பது வருத்தத்தை தான் கொடுத்திருக்கிறது. நடிகர் விஜய் அரசியல் அறிவிப்பை வெளியிட்டதுமே பட வேலைகளை முடித்துக்கொண்டு செப்டம்பரில் முதல் மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகின.
அந்த வகையில் செப்டம்பர் மாதம் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு நடத்த முடிவு செய்து இடம் தேர்வு செய்யும் பணிகள் கடந்த ஜூலை மாதமே துவங்கின. முதல் அரசியல் மாநாடு என்பதால் பத்து லட்சம் பேரை திரட்டி மிக பிரம்மாண்டமாக நடத்த வேண்டும் என நிர்வாகிகளுக்கு உத்தரவு பறந்த நிலையில் அதற்கேற்ற இடத்தையும் தேடி வந்தனர். முதலில் பல அரசியல் கட்சிகளின் கூட்டங்கள் வழக்கமாக நடக்கும் சிறுகனூர் திடலில் இடம் கேட்டது தமிழக வெற்றிக் கழகம். ஆனால் காலையில் தலையை ஆட்டிய இட உரிமையாளர்கள் மாலையில் அழைத்து முணுமுணுக்கவே சேலம் பக்கம் கவனத்தை திருப்பினார் புஸ்ஸி ஆனந்த். சேலத்தில் தலைவாசல், கஜநாயக்கன்பட்டி, காக்காபாளையம் என மூன்று இடங்களையும் பார்வையிட்ட நிலையில் கடைசி நேரத்தில் அந்த இடங்களும் கை நழுவி போனது. விஜய் மாநாட்டிற்கு இடம் கிடைப்பதற்கு ஏற்பட்ட சிக்கலுக்கு சில அரசியல் அழுத்தம்தான் காரணம் என தகவல் வெளியான நிலையில் ஜி கார்னர் பகுதியில் உள்ள ரயில்வே துறையின் இடத்தில் மாநாடு நடத்த அனுமதி கேட்டு தமிழக வெற்றிக் கழகம் கடிதம் வழங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகின. இது குறித்து திருச்சி மத்திய மாவட்ட செயலாளர் செந்திலிடம் கேட்டபோது கடிதம் கொடுத்திருக்கிறார்களா இல்லையா என்பது தனக்கே தெரியாது என அதிர்ச்சி தகவலை அளித்தார். மாநாடு எங்கே நடத்தப் போகிறோம் என்ற தகவல்களை சொந்த கட்சி மாவட்ட செயலருக்கே சொல்லாமல் ரகசியம் காக்கும் தவெக. இந்த நிலையில்தான் புதிய தகவலாக விஜய் தனது அரசியல் மாநாடு நடத்த திட்டமிட்ட அதே தேதிகளை குறித்து சாதி சங்கம் ஒன்று பொன்மலை கார்னர் திடலில் இடம் கேட்டு ரயில்வே அதிகாரிக்கு கடிதம் எழுதியிருக்கிறதாம். விஜயின் மாநாட்டிற்கு இடம் கிடைக்கக் கூடாது என்ற நோக்கத்தோடு முக்கிய அரசியல் புள்ளிகளின் அழுத்தத்தால் தான் அந்த சாதி சங்கமும் கடிதம் எழுதியதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க பத்து லட்சம் பேர் மாநாட்டிற்கு வருகிறார்கள் என்றாலும் கூட்ட அரங்கை தாண்டி பார்க்கிங், உணவுக்கூடம் என சுமார் அறுபது ஏக்கர் நிலமாவது வேண்டும். ஆனால் பொன்மலை கார்னர் பகுதியில் உள்ள ரயில்வே நிலம் வெறும் பத்து ஏக்கர் மட்டும்தான் என்பதால் அதில் பத்து லட்சம் பேரை திரட்டி கூட்டம் நடத்துவது மிக மிக சிரமமான விஷயம்தான். கடுமையான நெரிசல் ஏற்பட்டு குளறுபடிக்குத்தான் வழிவகுக்கும். தவெக பார்த்திருக்கும் இடத்தில் அதிகபட்சமாகவே ஒரு லட்சம் பேர்தான் கெபாசிட்டி என்ற நிலையில் எந்த அடிப்படையில் பொன்மலை கார்னர் பகுதி இடத்தை தேர்வு செய்தார்கள் தவெக?
இந்த விஷயங்கள் எல்லாம் விஜயின் கவனத்திற்கு சென்றதா என்பதோடு மாநாடு நடத்த இடம் கிடைக்காமல் கெடுபிடி இருப்பதால் கிடைத்த இடத்தில் நடத்திக் கொள்ளலாம் என்ற முடிவுக்கு தமிழக வெற்றிக் கழகம் வந்தாலும் வெறும் ஒரு லட்சம் பேரை வைத்து முதல் அரசியல் மாநாட்டை நடத்தும் நிலைக்கு விஜய் ஆளாகியிருக்கிறாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
விஜய் தனது முதல் அரசியல் மாநாட்டில் என்ன பேச போகிறார், அவரது அரசியல் கொள்கைகள் என்னவாக இருக்க போகின்றன என்ற எதிர்பார்ப்புகளை தாண்டி மாநாட்டிற்கு உரிய இடம் கிடைக்குமா, மாநாடு எப்போது எங்கு நடக்கப் போகிறது என்பதுதான் ஆர்வத்தை அதிகரிக்க செய்கிறது.